சேலம் மாவட்டம் மேட்டூர் சட்டமன்ற தொகுதி பூரலக்கோட்டை பச்சையம்மன்
சின்னதாக இருக்கும்போது தங்கம் நல்லா பார்த்துட்டான். குழந்தை நான் சின்னதாக இருக்கும்போது
kunnam தொகுதி
தங்கம் நல்லா பார்த்துக்கிட்டேன்.
காளிங்கராயநல்லூர் பச்சையம்மன் கிளை தான் மேட்டூர் தொகுதி அமைந்திருக்கும் பூரலக்கோட்டை பச்சையம்மன்.
இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் நம்ம மேலே ஒரு பாசம் அவளுக்கு. நான் படிக்க மதிக்கல.
பச்சையம்மனின் நுழைவாயில் இதுதான். உள்ள என்ட்ரன்ஸு.
ஏய் போலாம்டா.
என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா முன்னாடியே முத்துசாமி கோயில் இருக்குது. முத்துசாமி கோயில், முனியப்பன் கோவில், பச்சையம்மன் திருக்கோயில். வணக்கம் நேயர்களே, போதிதர்மா டிவியின் தமிழ் நெஞ்சங்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிறது சேலம் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் மேட்டூர் சட்டமன்ற தொகுதி மேச்சேரி அருகே உள்ள பூரலக்கோட்டை பச்சையம்மன் கோயிலை வரலாறை தற்போது பார்ப்போம்.
பச்சையம்மன் திருக்கோவில். சாமி.
குதிரை, யானைகள். வணக்கம் நேயர்களே, போதிதர்மா டிவியின் தமிழ் நெஞ்சங்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிறது சேலம் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் மேட்டூர் சட்டமன்ற தொகுதி மேச்சேரி அருகே உள்ள பூரலக்கோட்டை பச்சையம்மன் கோயிலை வரலாறை தற்போது பார்ப்போம். சேலம் மாவட்டம் மேட்டூர் சட்டமன்ற தொகுதி பூரலக்கோட்டை பச்சையம்மன்
சின்னதாக இருக்கும்போது தங்கம் நல்லா பார்த்துட்டான்.
குழந்தை நான் சின்னதாக இருக்கும்போது
kunnam தொகுதி
தங்கம் நல்லா பார்த்துக்கண்ணா.
காளிங்கராயநல்லூர் பச்சையம்மன் கிளை தான் மேட்டூர் தொகுதி அமைந்திருக்கும் பூரலக்கோட்டை பச்சையம்மன்.
இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் நம்ம மேலே ஒரு பாசம் அவளுக்கு. நான் படிக்க மதிக்கல.
பச்சையம்மனின் நுழைவாயில் இதுதான். உள்ள என்ட்ரன்ஸு
ஏய் போலாம்டா.
பார்த்தீங்கன்னா முன்னாடியே முத்துசாமி கோயில் இருக்குது. முத்துசாமி கோயில், முனியப்பன் கோவில், பச்சையம்மன் திருக்கோவில், பூரலக்கோட்டை பச்சையம்மன் திருக்கோவில். குதிரை, யானைகள்.